ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் சனிக்கிழமை அதிசக்தி வாய்ந்த சனி பகவான் வழிபாடை பற்றி பார்க்கலாம். அட, இந்த சனி பகவான் பேரை கேட்டாலும் எல்லாருக்குமே பயம் வந்து விடுகிறதா? இவர் ஒரு நீதிமான் என்பது பிறகுதான் ஞாபகத்திற்கு வருகிறதா? ஒருவர் செய்யும் கெட்டதை மறக்காமல் இருக்கும் நாம அவர்கள் செய்யும் நல்லதை மட்டுமே சீக்கிரம் மறந்து விடுகிறோம். மனிதர்களுக்கே உண்டான இயல்பு போல தான் அதோ. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானை பார்த்து பயப்படவே பயப்படாதீங்க. சனிக்கிழமை அன்று நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை ஒரு முறை செய்து பாருங்களேன். பல காலம் உங்களுக்கு சனி பகவானின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். சனிக்கிழமை வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நவக்கிரகம் சன்னிதானம் இருக்கக்கூடிய கோவிலுக்கு செல்லணும். வழக்கம் போல் அந்த கோவிலில் வந்து மூலவரை வணங்கிட்டோம். பிறகு நவக்கிரக சன்னிதானத்தில் இருக்கும் சனி பகவானுக்கு 2 நல்லெண்ணெய் தீபங்களை ஏற்றி வைத்துட்டு சனி பகவானை வணங்கணும். சனி பகவானுக்கு நேர் எதிராக தலை நிமிர்ந்து நின்று கர்வத்தோடு சனி பகவானை என்றுமே வணங்கக்கூடாதா? சனி பகவானுக்கு பக்கவாட்டில் நின்று தலை வணங்கி இரு கைகளை கூப்பி பணிவோடு சாமி கும்பிட்டுட்டா சனி பகவான் சன்னிதானத்தை 9 முறை வலம் வந்து பிறகு கோவிலில் நமஸ்காரம் செய்தா கோவிலில் சிறிது நேரம் அமர்ந்து வீடு திரும்பணும். இப்படி வந்து சனி பகவானுக்கு சனிக்கிழமை அன்று நல்லெண்ணெய் தீபம் போட்டுட்டு கோவிலில் இருந்து வீடு திரும்பும் போதும் நீங்கள் போட்டு கொண்டு சென்ற காலணிகளை அந்த கோவிலேயே விட்டுட்டு வரணும். திரும்பி பார்க்காமல் வீட்டிற்கு வந்துடணும். இப்படி செய்தால் சனி பகவான் தோஷங்கள் உங்களை விட்டு விலகி சனி பகவானின் பரிபூர்ண ஆசி வந்து கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கதா. கொஞ்சம் பழைய செருப்பாக காலில் போட்டு கொண்டு போய் இதே போல் சனிக்கிழமை ஒரு கோவிலில் வழிபாட்டை வந்து நீங்கள் மேற்கொண்டுட்டோம் அந்த கோவில்லையே அந்த செருப்பை விட்டுட்டு நீங்கள் வீட்டுக்கு வரலாம். ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இது போல் கோவிலுக்கு சென்று சனி பகவானுக்கு விளக்கு போடும் போது நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்ல மறந்துடாதீங்க. போன ஜென்மத்தில் நான் செய்த பாவம், என்னுடைய முன்னோர்கள் செய்த பாவம் அனைத்தும் இன்றோடு தொலைந்து போகட்டும். இந்த ஜென்மத்தில் அறிந்தும் அறியாமலும் நான் செய்த பாவத்திற்கும் சனி பகவான் ஆன உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இப்படி வந்து சனி பகவான் முன்பு பணிவோடு நின்று இந்த வார்த்தைகளை சொல்லி சனி பகவானிடம் மன்னிப்பு கேட்க மறந்துடாதீங்க. பிறகு செருப்பை கோவில்லையே வந்து விட்டுட்டு நீங்கள் உங்களுடைய வீட்டுக்கு செல்லலாம். கோவில் வாசல்ல வந்து செருப்பை விட்டுட்டு வருவதன் மூலம் உங்களுடைய துன்பங்களும் தொலைந்து போகும் என்பதுதான் நம்பிக்கை. அதே போல பரிகாரத்தை ஒரே ஒரு முறை உங்கள் வாழ்க்கையில வந்து செய்து பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த ஆன்மீகம் சார்ந்த தகவல் நல்ல பலனை தரும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.